மத்ஸ்யா 6000 சமுத்திராயன் திட்டத்தின் கீழ் உருவாகி வரும் மத்ஸ்யா 6000 நீர்மூழ்கியின் ஆற்றல் பிரிவின் தலைவர் சுப்பிரமணியன் அண்ணாமலை. சென்னை பள்ளிக்கரணையில் அமைந்திருக்கும் தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவன விஞ்ஞானிகளின் கருத்துரு மற்றும் வடிவமைப்பில் அதன் வளாகத்திலேயே கடந்த 3 வருடங்களாக உருவாக்கப்பட்டு வருகிறது இந்த மத்ஸ்யா 6000. 2026ஆம் ஆண்டில் ஆழ்கடலுக்கு மனிதனை அனுப்புவதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். தற்போதைய மத்திய வருவாய்த்துறை செயலர் அர்னிஸ் சாவ்லா. மத்திய அரசின் வருவாய்த்துறை செயலராக இருந்த சஞ்சய் மல்கோத்ரா சமீபத்தில் ரிசர்வ் வங்கியின் கவர்னராக நியமிக்கப்பட்டார். அப்பதவிக்கு மூத்த IAS அதிகாரி அர்னிஸ் சாவ்லாவை மத்திய அரசு நியமித்தது. சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கை முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஜனவரி 5, 2025 அன்று தொடங்கி வைத்தார். இந்த கருத்தரங்கு எழும்பூர் அரசு அருங்காட்சியக கலையரங்கில் நடைபெற்றது. சிந்துவெளி வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் ஒரு வடிவியல் ஆய்வு என்ற நூலையும் முதல்வர் வெளியிட்டார். இரா சிதம்பரம். இவர் நவம்பர் 11, 1936இல் பிறந்தவர். சமீபத்தில் இப்போ ஜனவரி 4, 2025 அன்னைக்கு இறந்துட்டார். இந்தியாவில் அணுசக்தி துறையில் பங்காற்றிய முக்கிய விஞ்ஞானிகளில் இவரும் ஒருவர். இவர் வகித்த பதவிகள்: இந்திய அரசின் முதன்மை அறிவியல் ஆலோசகராக இருந்திருக்காரு. பாபா அணு ஆய்வு மையத்தின் இயக்குநராக பணியாற்றியிருக்காரு. அணுசக்தி ஆணையத்தின் செயலராக இருந்திருக்காரு. பின்னாளில் அணுசக்தி ஆணையத்தின் தலைவராகவும் பணியாற்றியிருக்கார். பொக்ரானில் 1974ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் அணுகுண்டு சோதனையில் முக்கிய பங்காற்றினார். 1998ஆம் ஆண்டு பொக்ரான் 2, அதாவது ஆபரேஷன் சக்தி நடவடிக்கையின் போது அணுசக்தி துறையின் குழுவை தலைமையேற்று நடத்தியவர் இவர் தான். விஞ்ஞானி இரா சிதம்பரம் சென்னையில் பிறந்தவர். இவர் சர்வதேச அணுசக்தி முகமையின் ஆளுநர் குழுவின் தலைவராகவும் பணியாற்றியிருக்கார். 1975ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கார். 1999ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதை பெற்றுள்ளார். இவ்வாண்டிற்கான கேல் ரத்னா விருது 4 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த செஸ் வீரர் குகேஷ், ஹாக்கி வீரர் ஹர்மன் பரித் சிங், பாரா அத்லட் பிரவீன்குமார், துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை மனு பாக்கர். அர்ஜுனா விருது 32 வீரர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த 3 பாரா பேட்மிண்டன் வீராங்கனைகளுக்கு அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. துளசிமதி முருகேசன், நித்யாஸ்ரீ, சுமதி சிவன். உலக ரேபிட் செஸ் போட்டி சாம்பியன் பட்டம் வென்றார் இந்தியாவின் கோனேரு ஹம்பி. கோனேரு ஹம்பி ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்தவர். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இப்போட்டியின் இறுதிச் சுற்று நடைபெற்றது. இஸ்ரோவின் புதிய தலைவராக வி நாராயணன் நியமனம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின், அதாவது இஸ்ரோவோட 11வது தலைவராக வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தற்போதைய இஸ்ரோ தலைவர் எஸ் சோம்நாத்தின் பதவிக்காலம் ஜனவரி 13, 2025ஓட நிறைவடையுது. அடுத்தது 11வது தலைவராக தான் வி நாராயணன் பதவியேற்க உள்ளார். புக் அண்ட் ஆத்தர் இது சம்மந்தமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. எழுத்தாளர் பெருமாள் முருகன். இவர் மாதொருபாகன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதி விமர்சனத்துக்கு நிறையா உள்ளானுச்சு, பிரச்சனையாக ஆணுச்சு. அதுக்கப்புறம் கோழையின் சவாலர்கள் அப்படின்னு நூல் எழுதியிருந்தார். இப்போ போண்டு அப்படின்ற ஒரு செல்ல பிராணிகள் சம்மந்தமாக சிறுகதைகளின் தொகுப்பு, ஒரு 11 சிறுகதையோட தொகுப்பு இப்போ நூல் எழுதியிருக்காரு, போண்டு. அடுத்தது காதல் சரி என்றால் ஜாதி தப்பு அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. பாதி மலையேறின பாதகரு அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு.
வாடிவாசல் அப்புபன் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். சக்கிலியர் வரலாறு இந்த நூல் எழுதினது ம. மதிவண்ணன். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் 5 லட்சம் நகர்ப்புற ஏழைகள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறுவர். முதன் முதல்ல இந்த திட்டம் சென்னை மற்றும் நாகப்பட்டினத்தில் தொடங்கப்பட்டது. தாயுமானவர் திட்டம் ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். ஏழை குடும்பங்களை கண்டறிந்து வறுமையை அகற்றிட தொடங்கப்பட்டது. தாயுமானவர் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குறைபாடு உடைய குழந்தைகள் உள்ள குடும்பங்கள் போன்ற சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழ்ந்திடும் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டுமின்றி கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, வீடுகள் போன்ற அனைத்து வசதிகளும் வழங்கப்படும். இந்தியாவில் மின்சார கார் விற்பனை 2024ஆம் ஆண்டில் 20% அதிகரித்திருக்கு. இதில் முதலிடத்தில் டாடா மோட்டார்ஸ் உள்ளது. 2023ஆம் ஆண்டில் விற்பனையான கார்களுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டில் 20% அதிகரித்துள்ளது. இந்திய விமானப்படை தளபதி ஏபி சிங் இவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில் இந்திய விமானப்படை பற்றி வருத்தப்பட்டார். சீனா சமீபத்தில் 6வது தலைமுறை போர் விமானத்தை பரிசோதித்துள்ளது. உலகிலேயே 6வது தலைமுறை போர் விமானத்தை தயாரித்துள்ள முதல் நாடாக நம் அண்டை நாடான சீனா உள்ளது. நம் நாட்டில் 5வது தலைமுறை போர் விமானத்தை தயாரிப்பதற்கான வடிவமைப்பு முயற்சிகள் சமீபத்தில் தான் துவங்கியுள்ளன. கர்நாடக மாநிலம் பெங்களூரைச் சேர்ந்த HAL எனப்படும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் நிறுவனம் உள்நாட்டு தயாரிப்பான தேஜாஸ் ரக இலகு ரக போர் விமானங்களை தயாரிக்கிறது. கடந்த 1984இல் விமானத்தை உருவாக்குவதற்கான முயற்சி துவங்கியது. அதற்கு 17 ஆண்டுகளுக்கு பின் 2001இல் தான் முதல் தேஜாஸ் விமானம் தயாரிக்கப்பட்டது. 2001இல் முதன் முதலில் தேஜாஸ் போர் விமானம் பறந்தது. இருந்தாலும் அதற்கு 15 ஆண்டுகளுக்கு பின் 2016இல் தான் இந்த போர் விமானம் விமானப்படையில் சேர்க்கப்பட்டது. இதற்கிடையில் 2010இல் 40 தேஜாஸ் போர் விமானங்களை வாங்குவதற்காக தனியாக ஒரு ஒப்பந்தம் செய்தோம். ஆனால் 15 ஆண்டுகளாகியும் இதுவரை ஒரு போர் விமானம் கூட வந்து சேரவில்லை. இவ்வாறு இந்திய விமானப்படையின் போர் விமானங்களின் பற்றாக்குறை பற்றி ஏபி சிங் அவர்கள் புலம்பினார். பாகிஸ்தான் லாகூர் பூஞ்ச் மாளிகையில் பகத்சிங் கண்காட்சி அரங்கு திறக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாண தலைநகர் தான் லாகூர். எப்படி இந்தியாவில் ஒரு பஞ்சாப் மாநிலம் இருக்கோ அதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் ஒரு பஞ்சாப் மாகாணம் இருக்குது. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரித்தப்ப மேற்கு வங்காளம் இந்தியாவுக்கும் கிழக்கு வங்காளம் பாகிஸ்தானுக்கும் பிரிக்கப்பட்டது. கிழக்கு வங்காளம் தான் பின்னாளில் பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடாக உருவானுச்சு. அதே மாதிரி பஞ்சாப் பிரிக்கிறப்ப கிழக்கு பஞ்சாப் இந்தியாவுக்கும் மேற்கு பஞ்சாப் பாகிஸ்தான்லேயும் பிரிக்கப்பட்டது. இன்னும் அதே பேரில் தான் ரெண்டு நாடுகளையும் வழங்கப்பட்டு வருது. இந்த கண்காட்சி அரங்கில் பகத்சிங்கின் சுதந்திர போராட்டத்தை விளக்கும் வரலாறு ஆவணங்கள், படங்கள், கடிதங்கள், செய்தித்தாள்கள் மற்றும் பிற நினைவு கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. ஆங்கிலேயர் ஆட்சியில் காவல்துறை அதிகாரி கொன்றதாக பகத்சிங் உள்ளிட்ட மூவருக்கு எதிராக தொடரப்பட்ட தேச துரோக வழக்கில் விசாரணை பூஞ்ச் மாளிகையில் தான் நடைபெற்றது. வழக்கில் அளிக்கப்பட்ட தீர்ப்பின்படி 23 வயதை நிரம்பிய பகத்சிங் லாகூரில் 1931ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி தூக்கிலிடப்பட்டார். பகத்சிங்கிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட தீர்ப்பின் நகல் உள்ளிட்ட சில முக்கிய ஆவணங்களை பஞ்சாப் மாகாண ஆவண காப்பகத்துறை கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் முறையாக வெளியிட்டது. சிறையில் இருந்தபோது நீதிமன்ற உத்தரவை வழங்குமாறும் தந்தையை சந்திக்கவும் தினசரி படிப்பதற்கு நாளிதழ்கள் மற்றும் புத்தகங்களை அளிக்க அனுமதிக்க கோரியும் பகத்சிங் தாக்கல் செய்த மனுக்கள் கண்காட்சி அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பகத்சிங் நினைவு அறக்கட்டளையின் தலைவரும் வழக்கறிஞருமான இம்தியாஸ் ரசீத் குரேசி அளித்த பேட்டியில், பஞ்சாப் அரசு பகத்சிங் கண்காட்சி அரங்கை திறந்திருக்கிறது. அதேபோல் லாகூரில் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடமான சாத்மன் சவுக் பகுதியை அவரது நினைவாக மறுபெயரிட வேண்டும். இதுகுறித்து அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுப்போம் என்றார். பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம் லாகூரில் உள்ள சாத்மன் சவுக். தூக்கிலிடப்பட்ட நாள் மார்ச் 23, 1931. எந்த குற்றத்திற்காக அப்படின்னு கேட்டாங்கன்னா, பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரி ஜான் பி சாண்டர்ஸை கொன்றதாக பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜ்குரு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த 3 பேர் மேலே தான் கேஸ் போட்டாங்க.
மக்களை தேடி மருத்துவம். தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளி அப்படின்ற கிராமத்தில் தொடங்கி வைத்தார். மக்களை தேடி மருத்துவம் திட்டம் UN Inter Agency Task Force Award 2024 பெற்றிருக்கு. அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரில் நடந்த 79வது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. UNIATF 2024 மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்காக வழங்கப்பட்டுள்ளது.
ஏகலைவா பள்ளி EMRS என்பது இந்தியா முழுவதும் உள்ள இந்திய பழங்குடியினருக்கு, அதாவது பட்டியல் பழங்குடியினருக்கு மாதிரி குடியிருப்பு பள்ளிகளை ஏற்படுத்துவதற்கான இந்திய அரசின் திட்டம். ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளிகள் திட்டம், அதாவது Eklavya model residential schools EMRS. இந்த திட்டத்தின் கீழ் பழங்குடியின மக்கள் 50% அதிகமாக வசிக்கும் இடங்களிலும் குறைந்தபட்சம் 20,000 பழங்குடி மக்கள் வசிக்கும் தொகுதிகளிலும் ஒரு ஏகலைவா பள்ளியை அமைக்கப்படும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தமிழகத்தில் 320 உண்டு உறைவிட பள்ளிகள் உள்ளன. 8 ஏகலைவா பள்ளிகள், 48 விடுதிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் ஏகலைவா பள்ளிகளின் எண்ணிக்கை 8. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை 275ல் 1 என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 275ல் 1வது பிரிவு ஒவ்வொரு ஆண்டும் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினரின் நலனை மேம்படுத்துவதற்காக இந்தியாவின் ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து உதவித்தொகைக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சாலை இணைப்பு, மின்சாரம் மற்றும் வீடு போன்ற உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் வழங்கப்படுகின்றன. 1998-99ஆம் ஆண்டு முதல் பழங்குடியின மாணவர்களுக்காக ஏகலைவா மாதிரி குடியிருப்பு பள்ளியை அமைப்பதற்காக அரசியலமைப்பின் பிரிவு 275(1) கீழ் நிதியில் ஒரு பகுதியை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. பழங்குடியின மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதே EMRS, அதாவது ஏகலைவா பள்ளியின் முக்கிய நோக்கம்.
தொல்குடி திட்டத்திற்காக 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் முதல்ல நாமக்கல்லில் தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழக அரசின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். மார்ச் 2024ஆம் ஆண்டு தான் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பழங்குடியின மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கு அடுத்த 4 ஆண்டுகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தொல்குடி திட்டத்தின் நோக்கம் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதன் மூலம் கல்வி மற்றும் பயிற்சியினால் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி பழங்குடியின சமூகங்களை மேம்படுத்துவதாகும். சமீபத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பயன்பெறும் வகையில் திருமணம், விளையாட்டுக்கூடம், கற்றல் மற்றும் பயிற்சி மைய வசதிகள் உள்ள 120 சமூக கூடங்கள் 100 கோடி ரூபாயில் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தொல்குடி திட்டத்தின் கீழ் பழங்குடியின மாணவர்கள் மருத்துவ படிப்பு படிக்கவோ இல்லை பொறியியல் இல்லை வேறு எதுவும் துறை சார்ந்த படிப்புகள் படிக்க அரசே நிதியுதவி செய்யும். இந்திய அளவில் ஐஐடி போன்ற உயர்ந்த கல்வி நிறுவனங்களில் பழங்குடியின மாணவர்கள் படிக்கவும் அரசு உதவியே இருக்கும். அடுத்தது வெளிநாடுகளுக்கு சென்று இவங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதற்கான உதவிகளையும் அரசே ஏற்கும்.
ஒரு நாட்டின் வளர்ச்சி மொத்த உள்நாட்டு உற்பத்தியை, அதாவது ஜிடிபியை வைத்து தான் மதிப்பிடப்படுகிறது. ஜிடிபி அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இந்தியாவில் காலாண்டிற்கு ஒரு முறை என ஆண்டிற்கு 4 முறை ஜிடிபி கணக்கிடப்படுகிறது. இதை தவிர்த்து ஓராண்டிற்கான ஜிடிபியும் கணக்கிடப்படுகிறது. பொருளாதார அளவில் எந்த நாடு முன்னணியில் இருக்கிறது என்பது அந்நாட்டின் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை சார்ந்தது. ஒரு நாடு எந்தெந்த துறைகளில் வளர்ச்சி மற்றும் வீழ்ச்சியை கண்டுள்ளது என்பதை அறிவதற்கு ஜிடிபி முக்கிய அம்சமாக திகழ்கிறது. ஏற்றுமதி அதிகமாக இருந்து இறக்குமதி குறைவாக இருந்தால் அந்நாட்டின் ஜிடிபி அதிகமாக இருக்கும். எடுத்துக்காட்டு அமெரிக்கா மற்றும் சீனா. இறக்குமதி அதிகமாக இருந்து ஏற்றுமதி குறைவாக இருந்தால் அந்நாட்டின் ஜிடிபி குறைவாக இருக்கும். எடுத்துக்காட்டு ஜெர்மனி, இத்தாலி, இந்தியா. இந்தியாவில் மக்கள் தொகை அதிகரிப்பும் ஜிடிபி குறைவதற்கான முக்கிய காரணமாகும். உலகின் டாப் 10 பொருளாதார நாடுகளின் பட்டியலை சர்வதேச செலாவணி நிதியம், அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரிங் ஃபண்ட் சமீபத்தில் வெளியிட்டது. இந்த பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திலும், சீனா இரண்டாவது இடத்திலும், ஜெர்மனி மூன்றாவது இடத்திலும், ஜப்பான் நான்காவது இடத்திலும், இந்தியா ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. போன முறை இந்தியா ஆறாவது இடத்துல இருந்தது. இந்த முறை பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி இந்தியா ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்த நாடுகள் பட்டியல் எல்லாமே அமெரிக்கா டாலரின் மதிப்பில் தான் கணக்கிடப்படுது. இதில் அமெரிக்கா 30.34 ட்ரில்லியன் டாலர், சீனா 19.53 ட்ரில்லியன் டாலர், இந்தியா 4.27 ட்ரில்லியன் டாலர். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க.